அனைவருக்கும் வணக்கம். T N P S C group one mains result எல்லாரும் ஆர்வமா எதிர்பார்த்தாங்க. டிசம்பர் செகண்ட் வீக் நடந்துச்சு. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் செகண்ட் வீக்ல போட்டு மூணு மாசத்துல போட்டிருக்கிறாங்க. வழக்கம் போல் மீண்டும் தமிழ் மீடியம் மாணவர்களை நடுத்தெருவில் விட்டு விட்டார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு. ஏற்கனவே இந்த மாதிரி சொன்னதுனாலதான் இவர் அவதூறு பரப்புறாரு சொல்லி நம்ம மேல வந்து ஒரு இது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரிலீஸ் பண்ணுங்க, அதை பத்தி கவலை இல்லை. பட் ஆனா வந்து தமிழ் மீடியம் மாணவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் அதான் நம்ம கேட்கணும். அதாவது மொத்தம் தொண்ணூறு வேகன்சி, நூத்தி ஐம்பது பேர் நீங்க கூப்பிட்டுருக்கிறீங்க. நாளைக்கு வந்து எக்ஸாமினேஷன் ஃபைனல் ரிசல்ட் இன்டர்வியூலாம் முடிஞ்சு ஃபைனல் ரிசல்ட் ரிலீஸ் ஆகும் பொழுது அந்த தொண்ணூறு பேர்ல நீங்க இருபது சதவீதம் தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் கொடுக்கணும். அந்த தொண்ணூறு பேர்ல ஒரு பதினெட்டு பேரு அவங்களுடைய மெயின்ஸ் ஆன்சர் சீட்டு தமிழ்ல எழுதியிருக்கிறாங்களா? இதை உங்களால ஓப்பனா ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா? டிஎன்பிஎஸ்சி தொண்ணூறு பேர்ல தொண்ணூறு செலக்ட் ஆன தொண்ணூறு பேர்ல அவங்க mains answer sheet transparency transparency என்னமோ எங்களை மீறி உலகத்துல எவனும் டிரான்ஸ்பரன்சி இருக்க முடியாது, நாங்க தான் டிரான்ஸ்பரன்சி மூச்சுக்கு முன்னூறு தடவை நீங்க சொல்றீங்களே. ஃபைனல் செலக்ஷன் தொண்ணூறு பேருடைய ஆன்சர் சீட்ல பதினெட்டு பேரு இருபது சதவீதம் தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் கலைஞர் கருணாநிதி அவர்களால் கொடுக்கப்பட்ட தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட, கிராமப்புற மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தமிழ் மீடியம் மாணவர்கள் அந்த பதினெட்டு பேரு தமிழ்ல எழுந்தவங்க செலக்ட் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கறது உங்களால கொடுக்க முடியுமா? அதான் நான் கேட்கிறோம். எவ்வளவு நாள்தான் இது வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா இல்லைன்னா இங்கிலீஷ் மீடியம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா? ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கு. கஷ்டப்பட்டு நாலு டைம் மெயின்ஸ் எழுதியிருக்கிறாரு, தமிழ் எழுதியிருக்கிறாரு, கிடைக்கல. நல்லா இருக்கிறாரு, கிடைக்கல. எவ்வளவு நாலு டைம் ஒருத்தர் குரூப் ஒன் மெயின்ஸ் எழுதுறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம். இதுக்கு மேல உங்களுக்கு என்னங்க வேணும்? ஆனா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து இங்கிலீஷ் எழுதிட்டு வாங்கிட்டு போயிடுறாரு. இதான் நான் கேட்கிறோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதாவது இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலேஜ்ல ஃபைனல் இயர் படிக்கும் பொழுது அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கிறாரு. இவர் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுவார்ல, இவர் ஃபோர்த் இயர் வெளியில வரும்போது ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுவார்ல, அவர் சர்வீஸ் ஆகிட்டு போறாரு இங்கிலீஷ் எழுதிட்டு. நாங்க தமிழ் எழுதினாலும் எங்களுக்கு கிடைக்கல. தமிழ்ல எழுதுனா மதிப்பெண் கொடுக்க மாட்டோம், ஓப்பன் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட வேண்டியதானே. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே எழுதாம வேற வேலையை பார்த்துட்டு போவாங்க. எப்ப பார்த்தாலும் தமிழ் எழுதுனா மார்க் கொடுக்கறது கிடையாது. சரி, அதை விடுங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த ஒரு P S T M persons studied in Tamil medium, பிஎஸ்டிஎம்க்கு என்ன expansion? Person studied in Tamil medium, Tamil மீடியத்துல படிச்சவங்க, ஸ்கூலு காலேஜ் பத்து வருஷம் ஏமாத்திட்டீங்க நீங்க. ரெண்டாயிரத்தி பத்துல தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர்ல வந்து கோவையில உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடக்கும் பொழுது தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் கொடுத்தாரு. அதுக்கு ரூல்ஸ் எப்ப நீங்க ஃப்ரேம் பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ஃப்ரேம் பண்ணீங்க. இருபத்தி ஒண்ணுல அந்த அதிமுக ஆட்சி பத்து வருஷத்துல அதுக்கு ரூல்ஸே ஃப்ரேம் பண்ணல. இருபத்தி ஒண்ணுல வந்து டிகிரி வரைக்கும் தமிழ்ல படிச்சிருக்கோம், நீங்க ரூல்ஸ் ஃப்ரேம் பண்றீங்களே.
அப்ப ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிச்ச ஸ்கூல் இன்னைக்கு அந்த அந்த ஸ்கூல்ல போய் வாங்கணுமா நான் தமிழ் மீடியத்துல படிச்சேன்னு சொல்லிட்டு? அந்த ஸ்கூலே இப்ப இல்ல. அப்படியும் போய் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ்ல படிச்சோம், லெவன்த் டுவெல்த் தமிழ் மீடியம் படிச்சோம், அப்புறமா வந்து ஒரு டிகிரி இன்ஜினியரிங் தேவையில்லாம படிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தமிழ் மீடியம் நாங்க ஒரு பிஏ தமிழ் லிட்ரேச்சர் கொடுத்தோம். இவ்வளவு தூரம் படிச்சு நாங்க சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அங்க போய் உட்கார்ந்து அங்க உட்கார்ந்து இங்கிலீஷ் எழுதுறத மார்க் போடுறீங்க. தமிழ் மீடியம் கேண்டிடேட்ஸ் பிஎம் பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனை வச்சு வேலைக்கு வந்தவங்க பேப்பர் பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனை வச்சு ஒரு பதினெட்டு பேர் நாளைக்கு வேலைக்கு வருவாங்க தொண்ணூறுல. அந்த பதினெட்டு பேருடைய பேப்பரை ஓபன் போரம்ல இந்த அடிக்கடி இப்ப இந்த ட்விட்டர்ல ரிலீஸ் பண்றீங்களா, நாங்க அதை செஞ்சுட்டோம், நூறு நாள்ல நாங்க குரூப் ஒரு வேலையை கொடுத்துட்டோம், ஐம்பது நாள்ல குரூப் டூ வேலையை கொடுத்துட்டோம், ஆயிரம் விஷயம் பேசுறீங்கல்ல. இந்த ரிசல்ட் ஃபைனல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பிஎஸ்டிஎம் மூலமாக செலக்ட் ஆன அந்த பதினெட்டு பேருடைய ஆன்சர் சீட்டை உங்களுடைய வெப்சைட்ல உங்களுடைய ட்விட்டர்ல அவதூறு பரப்புறான் இவன் சொல்லி என்னை பார்த்து போட்டீங்களா உங்க ட்விட்டர், அந்த ட்விட்டர்ல அந்த பதினெட்டு பேருடைய ஆன்சர் சீட்டு பிஎஸ்டிஎம்ல செலக்ட் ஆனவங்க பதினெட்டு பேருடைய ஆன்சர் சீட்டை டிஎன்பிஎஸ்சியில கொடுக்க முடியுமா? கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அதை கொடுத்தா நீங்க மாட்டிக்குவீங்க. ஒருத்தர் வந்து தமிழ் மீடியம் ரிசர்வேஷனை யூஸ் பண்ணி ஒருத்தர் வேலைக்கு வரான்னா அவன் மெயின்ஸ் பேப்பரை தமிழ்ல தான் இருக்கணும். எவ்வளவு கில்லாடியா நீங்க வந்து ரூல்ஸ் ஃப்ரேம் பண்றீங்க. ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ்ல படிச்சிருக்கணும், லெவன்த் டுவெல்த் தமிழ்ல படிச்சிருக்கணும், டிகிரியும் தமிழ்ல படிச்சிருக்கணும். ஆனா எழுதுறது எப்படி வேணா எழுதிக்கலாம், மெயின்ஸ் ஆன்சர் சீட் எழுதுறது எப்படி வேணா எழுதிக்கலாம். அப்படின்னா நீங்க மறைமுகமாக இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க. இங்கிலீஷ் எழுதுறான், தமிழ் மீடியம் சர்டிபிகேட் வச்சுக்கிறான், கரஸ்ல பிஏ தமிழ் லிட்ரேச்சர் போட்டு ஒரு தமிழ் மீடியம் சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனா எக்ஸாமினேஷன் நீங்க இங்கிலீஷ் எழுதுறாங்க. யூபிஎஸ்சியில கூட ஐஏஎஸ் ஆக முடியுது தமிழ்ல எழுதி, யூபிஎஸ்சியில கூட மலையாளத்துல எழுதி ஐஏஎஸ் ஆக முடியுது, யூபிஎஸ்சியில கூட தெலுங்கு எழுதி ஐஏஎஸ் ஆக முடியுது. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்ல எழுதி ஒரு டெப்டி கலெக்டர் ஆக முடியல. பட்ஜெட்ல ரூபாய்ன்னு சொல்லி தமிழ்ல போடுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு தமிழ்நாட்டுல தமிழ்ல எழுதி ஒரு டெப்டி கலெக்டர் ஆக முடியல, இதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. இது முதல்வர் காதுக்கு கண்டிப்பா போகணும். நீங்க வந்து அவ்வளவு விஷயங்கள் பண்றீங்க தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்காக அவ்வளவு விஷயங்கள் நம்ம முதல்வர் பண்றாரு. எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும், மத்திய அரசாங்கத்திலிருந்து எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் தமிழை பாதுகாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டிற்கு அவ்வளவு விஷயம் முதல்வர் பண்றாரு. ஆனா இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த பிஎஸ்டிஎம் வேற எதுவுமே நான் கேட்கல. நாளைக்கு ஒரு பதினெட்டு பேர் P S T M reservation person study in Tamil medium, Tamil மீடியத்தில் படித்தவர்கள் அப்படிங்கிற ரிசர்வேஷன் யூஸ் பண்ணி ஒரு பதினெட்டு பேர் நாளைக்கு வேலைக்கு போவாங்க. Deputy collector, D S P, A D panchayat, A C commerce tax வேலைக்கு போவாங்க. அந்த பதினெட்டு பேருடைய ஆன்சர் ஷீட்டை பொது வெளியில் டிஎன்பிஎஸ்சி வெளியிடுமா? இதை நான் கேட்கிறோம். அப்படி வெளியிட்டீங்கன்னா நீங்க உண்மையிலே டிரான்ஸ்பரன்சியான ஆள், நான் ஒத்துக்கிறேன். எவனும் கேட்கக்கூடாது, கேட்டா அவதூறு பரப்பணும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து பதில் சொல்லுவாங்களா?
இவன் பாட்டு கத்திட்டு போவான், நாலு பேர் கமெண்ட் போடுவாங்க, சூப்பர் சார் சூப்பர் சார் நாலு பேர் கமெண்ட் போடுவாங்க. அப்புறம் ஒரு வாரம் எல்லாரும் மறந்துடுவாங்க. இந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி அடுத்து குரூப் ஒன் பிரிலிமினரி கால்ஃபர் விட்டோம்னா எல்லாரும் மறந்துடுவாங்க. அடுத்து நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஹைகோர்ட் சொல்லிருச்சு, மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்குது, மதுரை ஹைகோர்ட் சொல்லியிருக்குது, தமிழ்ல group one examination main examination தமிழ்ல எழுதுறவங்க பேப்பரை நல்லா தமிழ் தெரிஞ்ச ஒரு டீச்சர் வச்சு திருத்துங்க அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறது. எதையும் நாங்க கண்டுக்க மாட்டோம், நாங்க ரிசல்ட் நாங்க போட்டதா ரிசல்ட், இந்திய அட்டர்மெண்ட் நாங்க போடுறதா வேலை அப்படின்னா அப்ப நாங்க எங்களுக்கு என்ன தோணும், எப்படி நம்பிக்கை வரும்? அதனாலதான் வருஷம் வருஷம் குரூப் ஒன் எழுதுறவங்க எக்ஸாமினேஷன் எழுதுற எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருது. உண்மையிலேயே நீங்க வந்து வெளிப்படைத்தன்மையில எக்ஸாம் நடத்தினா ஒரு இன்னைக்கு ஒரு மூணு லட்சம் பேர் அப்ளை பண்றாங்களா, நாளைக்கு அஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, அதுக்கடுத்த ஏழு லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் பத்து லட்சம் பேர், எழுபது லட்சம் பேர் எம்ப்ளாய்மெண்ட்ல வேலை இல்லாம ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, எழுபது லட்சம் பேர் குரூப் ஒன் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணுவாங்க. உங்க மேல நம்பிக்கை இல்லாத காரணத்தினாலதான் வருஷம் வருஷம் அது குறைஞ்சிக்கிட்டே வருது. சோ pstm தமிழ் மீடியத்தில் படித்தவர்கள் என்று சர்டிபிகேட் வைத்திருப்பார்கள், அந்த சர்டிபிகேட்டை யூஸ் பண்ணி வேலைக்கு சென்றிருப்பார்கள். அவர்கள் உங்களுடைய குரூப் ஒன் மெயின்ஸ் பேப்பரை இங்கிலீஷ்ல எழுதியிருந்தாங்க அப்படின்னா அவங்க பேப்பரை நீங்க ரிஜெக்ட் பண்ணணும். கலைஞர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரிசர்வேஷன் தமிழை வளர்ப்பதற்காக கொடுத்தார், இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சவங்களை வளர்க்கறதுக்காக கொடுக்கல. அப்ப எப்படி இந்த லூப் ஹோலை வந்து நீங்க கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க? அடுத்து முக்கியமான விஷயம் சிஎம்எல், அதாவது எக்ஸாமினேஷன் ஃபைனல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவன் பேர் செலக்ட் ஆனவங்க பேரு, ஊரு, அவங்க டேட் ஆஃப் பர்த், அவங்க போட்டோ, அவங்க கேஸ்ட், அவங்க எந்த ஸ்கூல்ல படிச்சாங்க, எந்த காலேஜ்ல படிச்சாங்க, அவங்க அட்ரஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ண தெரிஞ்ச டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் அவங்க தமிழ்ல எழுதினாங்களா இங்கிலீஷ்ல எழுதினாங்களா, medium of instruction Tamil or English, இதை மட்டும் நீங்க ஏன் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஓப்பனா நான் கேட்கிறேன். ஒருத்தர் செலக்ட் ஆனது தொண்ணூறு பேர் செலக்ட் ஆகிறாங்க, அவங்க பேரு, ஊரு, ஜாதகம், அப்பா அம்மா என்ன லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ற டிஎன்பிஎஸ்சி மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க தமிழ்ல எழுதியிருக்கிறாங்களா மெயின்ஸ் பேப்பரை, இங்கிலீஷ் எழுதியிருக்கிறாங்களா, இதை மட்டும் நீங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்? அதுல என்ன சூட்சமா ஒளிஞ்சிருக்கு? யூபிஎஸ்சி ரிலீஸ் பண்றாங்க medium of instruction, Union Public Service அவங்க ரிலீஸ் பண்றாங்க, அவங்க தான் வெளிப்படைத்தன்மை. தமிழ் எழுதியிருக்கிறாங்களா, இங்கிலீஷ் எழுதியிருக்கிறாங்களா, மலையாளத்தில் எழுதியிருக்கிறாங்களா, தெலுங்குல எழுதியிருக்கிறாங்களா, ஹிந்தியில எழுதியிருக்கிறாங்க, யூபிஎஸ்சி ரிலீஸ் பண்றாங்க. ஆனா நீங்க ரிலீஸ் பண்றது கிடையாது. அப்ப இதுல என்ன ஒளிஞ்சிருக்கு? இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஒளிஞ்சிருக்குன்னு நாங்க கேக்குறோம். இந்த இடத்துல வந்து என்ன ஒளிஞ்சிருக்கிறது? இங்க ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லை? இதுதான் எங்கள் கேள்வி.
இதை கேட்கறதுனால நீங்க வந்து நீ இன்னும் தூக்கல போட முடியாது. போட்டாலும் போட்டுக்கோங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எத்தனை பேர் மனசு கஷ்டப்பட்டு அழுதுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. இன்னைக்கு நேற்று படிச்சு எழுதுற எக்ஸாமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், ஒரு மாணவர், ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழ் எழுதுறாரு, செலக்ட் ஆகல. ரெண்டாயிரத்தி பதினேழுல தமிழ் எழுதுறாரு, செலக்ட் ஆகல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்ல மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறாரு, செலக்ட் ஆகல. ஒவ்வொரு வருடமும் மெயின்ஸ் எக்ஸாம் படிக்கும்போது படிக்கும்போது அவர் நாலேஜ் கூடிக்கிட்டே இருக்கும். எவ்வளவுதான் நாலேஜ் கூட்டி கூட்டி பார்த்தாலும் அங்க நாலேஜுக்கு வேலை இல்லை. சொல்றான், டேய் நாலேஜுக்கு வேலை கிடையாடா, இவங்க இங்கிலீஷ்ல தான் மார்க் போடுவாங்க, ஒண்ணுமே தெரியலன்னு இப்ப இங்கிலீஷ் எழுதி மார்க் போடுவாங்க அப்படிங்கிறா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்கிலீஷ் எழுதுறாரு, கமர்ஷியல் டேக்ஸ்ல வேலை வாங்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இங்கிலீஷ் எழுதுறாரு, டிஎஸ்பி வேலை வாங்குறாரு. இப்ப மறுபடியும் இங்கிலீஷ் எழுதி செலக்ட் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அப்போ இங்க நாலேஜுக்கு வேலை இல்லை. அவன் தமிழ் எழுதுறானா ஆங்கிலத்தில் எழுதுறானா? தமிழ் எழுதியிருக்கிறா பேப்பர் தூக்கி ஓரமா வை, ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறானா திருத்து. இந்த மாதிரி நடைபெறுகிறதா என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேள்வி வந்து கேட்கணும். இப்ப எக்ஸாம் எழுதின பசங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனை பேர் தூக்கம் இல்லாம இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது எழுதினவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். எப்ப பார்த்தாலும் தமிழ் எழுதினா மார்க் போறது கிடையாது. கோர்ட்டு சொல்லியாச்சு. முதல்வர் அவர்கள் தமிழுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஆறுங்கிறது நாங்க யூஸ் பண்ண மாட்டோம், எங்களுக்கு மாநில சுயாட்சி முக்கியம், நாங்கள் ரூ என்று தான் யூஸ் பண்ணுவோம் சொல்லி தமிழுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக தமிழகம் வந்து இன்றைக்கு விளங்கி இருக்கிறது. ஆனால் அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தமிழ்ல எழுதுனா மார்க் போடுறது கிடையாது. இது பல வருடமாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதற்கு வந்து என்ன முற்றுப்புள்ளி என்பதுதான் எங்களுடைய ஒரு கேள்வி. அதான் ஐஏஎஸ் ஆகலாம், ஐஏஎஸ் ஆயிடலாம். தமிழில் எழுதி ஐஏஎஸ் ஆனவர் முனைவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழில் எழுதி ஒடிசாவில் ஐஏஎஸ் ஆனவர், நல்ல பெருமையா இருக்கு. ஆனா இங்க டெப்டி கலெக்டர் ஆக முடியலையே தமிழ்நாட்டில். உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் தமிழில் எழுதி ஐஏஎஸ் ஆனார், பெருமையா இருக்கு. இங்க டெப்டி கலெக்டர் கூட ஆக முடியல. ஏன் தமிழ்ல எழுதுனா மார்க் மதிப்பெண் வழங்க வழங்கப்படவில்லை? தமிழ் மீடியம் ரிசர்வேஷனை யூஸ் பண்ணி ஆங்கிலத்தில் எழுதுபவர்களுக்கு மதிப்பெண் வழங்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் யூஸ் பண்ணா தமிழ்ல தான் எழுதணும்னு சொல்லி ஏன் ஆர்டர் போடல இது வரைக்கும்? சோ ரெண்டு முக்கியமான விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒளிஞ்சு இருக்கிறது டிஎன்பிஎஸ்சி என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். தமிழில் எழுதினால் மட்டும்தான் தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆர்டர். அதுக்கப்புறம் ஃபைனலா எல்லாரும் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்க எந்த மீடியத்துல எழுதியிருக்கிறாங்க, தமிழ் எழுதினாங்களா இங்கிலீஷ் எழுதினாங்களா அப்படிங்கறத ஓப்பன் அனௌன்ஸ் பண்ணணும். யூபிஎஸ்சி பண்றாங்க, டிஎன்பிஎஸ்சி இதை ஏன் பண்ணல? சோ இந்த ஒரு இடத்து, அதாவது இடஒதுக்கீடு என்பது என்னது? கஷ்டப்படுறவங்க அடுத்து கொஞ்சம் மேல வரணும், அதுக்கு பேர் தான் இடஒதுக்கீடு. தமிழ் மீடியம் இடஒதுக்கீடு அப்படிதான். பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு பதினாறு ஊராட்சிகள் இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக கொண்டு வரப்பட்டது கலைஞர் கலை கலைஞர் கருணாநிதி அவர்களால். அவங்க வந்து மேல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ரிசர்வேஷன் சரியான முறையில் பயன்படுத்தப்படுகிறதா? ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் கொண்டா ரெட்டி அப்படிங்கிற ஒரு சமூகம் அவர்கள் வந்து அந்த ஜாதி சான்றிதழை வந்து பாத்தீங்க அப்படின்னா மறைமுகமா வாங்கியிருக்கிறாங்க, இதை விசாரிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. ஏன் உச்சநீதிமன்றம் சொல்லணும்? அந்த சமூகத்துக்கு உண்டான ஒரு இடஒதுக்கீடு அது சரியான முறையில் போய் சேருகிறதா அப்படிங்கிறத அவங்க வந்து வெரிஃபை பண்றாங்க. இது வந்து தமிழ் சமூகத்துக்கு உண்டான ஒரு இடஒதுக்கீடு, தமிழ் மாணவர்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு. இது தமிழ் மாணவர்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு. அந்த main examination, group one main எக்ஸாமினேஷன்ல தமிழில் எழுதினால் மட்டுமே வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது இது வரைக்கும் அவங்களால சொல்ல பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த ரிசர்வேஷன் கொடுத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் group one mains examination Tamil medium ரிசர்வேஷனை கோருபவர்கள், நீ வந்து நீ ஸ்கூல்ல இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சுட்டு போயிரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னாம் கிளாஸ் இருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கோ, டிகிரி இங்கிலீஷ் என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா அந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனை தமிழ்ல எழுதினாதான் இடஒதுக்கீடு. அந்த ஒண்ணு கொண்டு வந்தா போதுமே. ஒன்னாம் கிளாஸ் இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் இங்கிலீஷ் தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கணும், டிகிரி தமிழ் அது எதுவுமே தேவையில்லை. உருப்படியா ஒரு விஷயம் பண்ணணும்னா தமிழ்ல எழுதுனா ரிசர்வேஷன், இங்கிலீஷ் எழுதுனா தமிழ் ரிசர்வேஷன் கிடையாது. யூபிஎஸ்சி அதை என்ன பண்றாங்க? தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா எழுதி ஐஏஎஸ் ஆனார். எவ்வளவு எவ்வளவு காதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குளிர்ச்சியா இருக்கு அதெல்லாம் கேட்கும்போது. இங்கே என்னடா ஒவ்வொரு டைம் ரிசல்ட் வரும்போது தமிழ் எழுதுனா மார்க் போறது கிடையாது. ஸோ எங்களுடைய சந்தேகங்கள் ஃபைனல் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணும் பொழுது அவர் தமிழ் எழுதியிருக்கிறாரா இங்கிலீஷ் எழுதியிருக்கிறா அப்படிங்கிறது சேர்த்து நீங்க ரிலீஸ் பண்ணணும். இன்னொன்னு, அந்த பதினெட்டு பேர் வந்து தமிழ் மொழி ரிசர்வேஷன் யூஸ் பண்ணி வேலை வாங்கியிருப்பாங்க, அவர்களுடைய ஆன்சர் சீட்டை வந்து பொது வெளியில் கொடுக்க வேண்டும். எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, இனி வரும் காலங்களில் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவாங்க. இல்ல எனக்கு தமிழ்ல தான்ப்பா தெரியும், நான் திருவள்ளுவர் மாதிரி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு குறள் வந்து எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவள்ளுவர் தான் தமிழ், எனக்கு இங்கிலீஷ் எழுத தெரியாது அப்படிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நல்லா நாலேஜா இருப்பாங்க, தமிழ்ல எழுதுவாங்க. அவங்க இந்த ஃபீல்டை விட்டு வேற வேலைக்கு போயிடுவாங்க. தமிழை நம்பி ஒன்னும் யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு நீங்கள் மறைமுகமாக உரைக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய ஆன்சர் சீட் செலக்ட் ஆனவங்க ஆன்சர் சீட் நீங்க ரிலீஸ் பண்ணும் பொழுது எத்தனை பேர் தமிழ் எழுதியிருக்கிறாங்க அதெல்லாம் நீங்க பார்க்கும்போது தமிழ் மட்டும் எழுதி தெரிஞ்சவங்க இதுக்கப்புறம் இங்கிலீஷ் எழுதி அப்புறம் அதுல மிஸ்டேக் விட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அவங்க வந்து பொழப்பு பார்த்துட்டு வேற பொழப்பு பார்த்துட்டு போவாங்க. நிம்மதியா ஒரு பிரைவேட் கம்பெனி வேலை பார்த்தோமா, ஒரு மாசத்துக்கு ஒரு முப்பது நாற்பது சம்பாதிச்சோமா, நிம்மதியா நைட் தூங்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிம்மதியா இருப்பாங்க. அதனால ஆன்சர் சீட்டை ரிலீஸ் பண்ணுங்க. தமிழ் மீடியம் எழுதி செலக்ட் ஆனவங்க ஆங்கிலத்தில் எழுதுனாங்களா தமிழ் எழுதுனாங்களா அது கண்டிப்பாக தெரிய வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து கோரிக்கை. இது வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு தூக்கத்தை தொலைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூறு பேர் எழுதியிருக்கிறாங்க. அதுல ஒரு நூத்தி தொண்ணூறு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆயிருக்கிறாங்க. நூறு ஆயிரத்தி அறுநூத்தி பத்து பேர் இருக்காங்க. அவர்கள் அனைவரும் இன்னைக்கு தூக்கத்தை தொலைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர்களுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ இது. உங்களுக்கு வந்து ஒரு ஈகோ பிரச்சனை, எங்களுக்கு ஸ்டேட்டஸ், நாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு முறை ட்விட்டரில் ரிலீஸ் பண்ணவும், அவதூறு பரப்புகிறார் என்று பதிலளிக்க தயாராக இருக்கிறோம். நன்றி.